அந்த ஒரு நிமிடத்தில் ஆயிரம் அர்த்தங்கள். மறப்பதும் நினைப்பதும் ஜெயிப்பதும் தோற்பதும் தொலைந்ததை கண்டுபிடிப்பதும் தேடியது கிடைப்பதும் அந்த ஒரு நிமிடம்தான். நிமிடத்திற்கு நிமிடம் மாறிக்கொண்டிருக்கும் இவ்வுலகம் கவிஞரின் நிமிடத்தில்.
அந்த ஒரு நிமிடம் தசரதன் வரத்தை மறந்திருக்கலாம். அந்த ஒரு நிமிடம் சீதை கோட்டை மதித்திருக்கலாம். அந்த ஒரு நிமிடம் பாஞ்சாலி சிரிப்பை தொலைத்திருக்கலாம். அந்த ஒரு நிமிடம் கர்ணன் நன்றி மறந்திருக்கலாம். அந்த ஒரு நிமிடம் பாண்டவர் சூதில் ஜெயித்திருக்கலாம். அந்த ஒரு நிமிடம் ராவணன் மோகம் முறித்திருக்கலாம். அந்த ஒரு நிமிடம் கோவலன் ராகம் மறந்திருக்கலாம். அந்த ஒரு நிமிடம் பாண்டியன் சிலம்பை சோதித்திருக்கலாம். அந்த ஒரு நிமிடம் யூதாஸ் வெள்ளிக் காசை வெறுத்திருக்கலாம். அந்த ஒரு நிமிடம் கோட்சேயின் குறி தப்பியிருக்கலாம். அந்த ஒரு நிமிடம் அயோத்தியில் சாமிகள் கைகுலுக்கி இருக்கலாம். அந்த ஒரு நிமிடம் சுனாமியில் கடல் உள்வாங்கியிருக்கலாம். அந்த ஒரு நிமிடம் கொரோனாவின் முதற்கிருமி மடிந்திருக்கலாம். இந்த ஒரு நிமிடங்கள் காப்பியத்தின் காரணங்கள். இந்த ஒரு நிமிடங்கள் சரித்திரத்தின் காயங்கள். ஒரு நிமிட நிதானங்கள் உன்னதத்தின் தருணங்கள். ஒரு நிமிட தடுமாற்றங்கள் வீழ்ச்சியின் வரலாறுகள். ஒரு நிமிட நிகழ்வுகள் விதியின் விளையாடல்கள். ஒரு நிமிட திருப்பங்கள் முடிவுகளின் ஆரம்பங்கள். அந்த ஒரு நிமிடங்கள் மனிதனின் எதிர்பார்ப்புகள். அந்த ஒரு நிமிடங்கள் மனிதனின் ஏமாற்றங்கள். அந்த ஒரு நிமிடங்கள் மனிதனின் பரவசங்கள். அந்த ஒரு நிமிடங்கள் மனிதனின் ஆறா ரணங்கள். ஒரு சில நிமிடங்கள் யுகம் தோறும் நிலைக்கும். ஒற்றை யுகங்கள் நிமிடங்களில் மறக்கும்.